கச்சிராபாளையத்தில் தாங்க இருக்கோம். புதன்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா மாலை நேரத்தில் காய்கறி சந்தை மிக பிரம்மாண்டமாக நடக்கும். நீங்கள் நிறையா மக்கள் இந்த சந்தைக்கு வந்துறீங்களான்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. சந்தையில் வந்து பார்த்தீங்கன்னா தேவையான அனைத்து வகையான காய்கறி வகைகளும் வந்து பார்த்தீங்கன்னா விற்பனை ஆகிட்டு இருக்கு மக்களே.
கச்சிராப்பட்டி சந்தை.
இந்த சந்தையில இப்ப என்ன கீரை விற்பனை பண்ணிட்டு இருக்கீங்க?
பாலக்கீரை, அரைக்கீரை, செரிக்கீரை, புதினா, மணத்தக்காளி கீரை, கொத்தமல்லி, கருவேப்பிலை.
மக்களோட வரவேற்பு எப்படியா இருக்கு?
இப்போ ஒன்றும் வியாபாரம் சரியா ஓடலப்பா.
ஓடல. என்ன ஒரு சந்தைக்கு போவீங்க?
நான் இந்த ஒரு சந்தைக்கு தான் வருவேன்.
ஒரு சந்தைக்கு தான் வருவீங்க. ஒரு ஒரு நாளைக்கு ஓடுவே, ஒரு ஒரு நாளைக்கு கீரை விரும்பி வாங்குறாங்களா?
ஓடாது, நஷ்டம் வரும். ஒரு ஒரு நாளைக்கு ஆ, வாங்க.
நிறைய பேர் விரும்பி வாங்குறாங்க.
கச்சிராப்பாளையம் சந்தைங்க.
என்ன கிழமை அது நடக்கும்?
புதன்கிழமை அன்னைக்கு.
எப்படிண்ணா இருக்கு சந்தை?
சந்தை ஓரளவுக்கு இந்த சந்தை நல்லா இருக்குங்க.
மக்களுடைய கூட்டம்னா?
கூட்டம் சாயந்தரமா தான் கூட்டம் வரும்.
ஓகே. என்னென்ன ஊர் சுற்றி நம்ம ஊருக்கு வருவாங்க சந்தைக்கு?
இந்த பக்கம் எடுத்தானத்தான், பரிகம், இந்த பக்கம் காடிசுத்தூர், மண்மலை, செல்லம்பட்டு, அப்புறமா செல்லிம்பாளையம், கடத்தூர், இப்படி எல்லா இடத்துலையும் வருவாங்க. மட்டிக்குறிச்சி.
சந்தை உங்களுக்கு பரவாயில்ல. என்னென்ன விற்பனை பண்ணிட்டு இருக்கீங்க?
நாங்கள் விற்கிறது வந்து உருளைக்கிழங்கு, பீட்ரூட்டு, கோஸு, எல்லா காயுமே விற்போம்.
Okay okay. வணக்கண்ணா, நீங்க என்ன ஒரு சந்தைக்கு வந்துறீங்க?
இங்கே வந்து கச்சாப்பாளையம் சந்தைங்க. இது வந்து ஒரு 25 வருஷமாக நடந்துகிட்டு இருக்குது. அது இங்கே வந்து வாரத்தில் புதன்கிழமை ஆச்சுன்னா சந்தை. காய்கறி, பூண்டு, மிளகு, சீரகம், கருவாடு, கீரைங்க ஐட்டம்லாம் ரேட்டு கொஞ்சம் மலிவான நிலையில கிடைக்கும். 5 மணிக்கு மேலே ஜனங்கள் அதிகமாக வருவாங்க. அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஒரு 3 மணிக்கு மேல ஸ்டார்ட் பண்றோம்.
ஆமாம், 3 மணிக்கு மேலே ஸ்டார்ட் பண்ணோம்னா ஜவ ஜோதியாக இருக்கும்.
இப்ப நீங்க கருவாடு விற்பனை பண்ணிட்டீங்கன்னா, நான் கருவாடு விற்பனை பண்ணிட்டேன்.
நெத்திலி இருக்குது, இந்த உரிச்ச கருவாடு, கிழங்கா மீன் உரிச்சது இருக்குது, கொல்லி கருவாடு உரிச்சது, அசர கருவாடு, இந்த பால் சுறா கருவாடு பீஸ் எல்லாம் இருக்குது.
மக்கள் வரவேற்பு எப்படின்னா நம்ம கருவாடு தராங்க?
பரவாயில்ல, அப்படியே ஓரளவுக்கு போயிட்டு இருக்குது.
என்னென்ன ஒரு சந்தைக்கு நான் போவீங்க?
நாங்கள் வாரத்தில் 7 நாள் சந்தைக்கு போயிட்டு இருக்கோம்.
என்னென்ன ஒரு சந்தைனா?
இங்கே சின்ன சேலம் போவோம் பக்கத்தில். அப்புறம் இங்கே துருவம், வேப்பூர், இது எல்லா சந்தையும் போயிட்டு இருக்கோம். வாரத்தில் 7 நாளைக்கு சந்தைக்கு போயிட்டு இருக்கோம்.